கணேச சரணோ சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும். அதற்காக அந்த இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். நமது வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே ஜனவரி மாதம் 8ஆம் தேதி துவங்கி 14ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலத்திற்கான பலன்களை பார்க்க போறோம். இந்த வாரத்தில 12 ராசிக்காரர்களுக்கும் இறைவனுடைய அனுக்கிரகம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் கிரகங்களில் சுபக்கிரகம்னு பேர். இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுடைய பஞ்சமஸ்தானம் மீது, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தின் மீது விழுவது குடும்பத்தில் ஒரு மிகுந்த சந்தோஷத்தையும் உங்களுக்கு ஒரு அனுக்கிரகமான சூழ்நிலையையும் உருவாக்கி தரப்போறது. சீனியர் சிட்டிசன்ஸ், என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிற சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையையும் உருவாக்கி தரும். இந்த வாரத்தில் உங்க ராசியில குரு பகவான் பாக்கியாதிபதி இருப்பதும், உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும் மிகுந்த நன்மைகளை தரும். செவ்வாய் குரு பரிவர்த்தனை. இதன் காரணமாக உங்கள் அன்பு பிள்ளைகளுடைய அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் முயற்சி ஒன்றை தொடங்குவீர்கள், அந்த முயற்சி வெற்றி பெறும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதில் என்ன வில்லங்கங்கள் இருந்தாலும் அந்த வில்லங்கங்கள் விலகும். வெளிநாடுகளில் பணியில் இருந்து அந்த வேலை விடுபட்டவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல பிசினஸ் முயற்சிகள், நொடித்து போன ஒரு பிசினஸ் இருக்கு சார், எனக்கு அப்படிப்பட்ட சிக்கல் வந்துருது, நான் வேற பிசினஸ் ட்ரை பண்றேன் அப்படிங்கிறவாளுக்கு ஒரு அனுகூலமான சூழ்நிலை இப்போ அமைய போறது. அதுவும் அப்பா ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த பிசினஸ் பிள்ளைகள் எடுத்து செய்யறவாளுக்கு ரொம்ப அனுகூலம் இப்போ உண்டு. பூமி லாபம் இப்போ ஏற்படும். விவசாய ரீதியாக லாபங்கள் இருக்கும். பெண்களுக்கு தங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். காதல் விவகாரங்களில் சில கயவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படலாம். இளம் பெண்களுக்கு எச்சரிக்கை தேவை. வாரத்துடைய முதல் 2 நாட்கள் மேஷராசிக்காரர்கள் பயணங்களில் மிகுந்த கவனமாக இருக்கணும். அதுவும் வாகன பயணத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். தொலைதூர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கணும். நல்ல தியானம் பண்ணணும். உங்களுக்கு மூன்றாவது நாளிலிருந்து நல்ல சூழ்நிலைகள் உருவாகிறது இந்த நாள், இந்த வாரத்திலே. இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கிற காரியமெல்லாம் அனுகூலமாக முடியணும் அப்படின்னு சொன்னா ஸ்ரீமன் நாராயணனை வழிபடணும். ஸ்ரீ ராமஜெயம்ங்கிற மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை எழுதக்கூடிய மேஷராசிக்காரர்கள் பாக்கியவான்கள். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் பல ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை மிக சந்தோஷமாக கொண்டு செல்லும். கணவன் மனைவிக்கிடையிலே ஒரு அன்பும் ஒரு அரவணைப்பும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக நடந்து கொள்வதும் இந்த வாரம் ரொம்ப சிறப்பா உங்களுக்கு இருக்க போறது. அதே நேரத்தில் சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் இப்பொழுது ஏற்படும். வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக செல்ல வேண்டியது இப்ப அவசியம். விரையாதிபதியும் அஷ்டமாதிபதியும் பரிவர்த்தனை. ஒரு சீனியர் சிட்டிசனா நீங்க இருந்தீங்கன்னா கூட வீட்டு பாத்ரூம்ல கூட பார்த்து நடக்கிறது இந்த காலகட்டத்தில் அவசியம். வீட்டில மின் இணைப்புகளை சரிபார்த்து வச்சுக்கணும். மின் சாதனங்களை சரிபார்த்து வச்சுக்கணும். நெருப்பு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரம். காதல் விஷயங்கள், புதிய காதல் மலரக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமைகிறது. நீங்க ஒர்க் பண்ற இடத்துல கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். உங்க வீடு சம்பந்தமான ரிப்பேர் ஒர்க்கு சிலருக்கு இந்த வாரம் செய்ய வேண்டிய அவசியம் வரலாம். நல்ல தன லாபம் சிலருக்கு இருக்கும். சிலர் பணத்தை சிலரிடம் கொடுத்து ஏமாந்து விடக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையா பண விவகாரங்கள்ல ரிஷபராசிக்காரா இருக்கணும். பிசினஸ் விஷயத்துல அதிக முதலீடு செய்வதை தவிர்க்கணும். பிசினஸுக்காக அதிக கடன் வாங்குவதையும் நீங்க தவிர்க்கணும். இந்த வாரத்துல உங்கள் வழிபாட்டுக்குரிய தெய்வம் புட்டபர்த்தி சாய்பாபா. புட்டபர்த்தி சென்று நீங்கள் வழிபடுவது என்பது மிகுந்த வெற்றியை உங்களுக்கு உருவாக்கி தரும்.
மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப யோகமான வாரமா அமையிறது. நன்மைகள் அதிக அளவில் நடைபெறப் போகிற ஒரு சூழ்நிலை, மகிழ்ச்சி இந்த வாரம் தென்படுறது. சந்திர பகவான் இந்த வாரத்தில் 6ஆம் இடத்தில் அமர்ந்து பயணத்தை துவக்கிறார் இல்லையா? நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு உடல் நலத்துல பெண்கள் அதிக அக்கறை எடுத்துக்கணும். இளம் பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சகோதர உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். குறிப்பாக இளைய சகோதரர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார்கள். வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். தொழில் வியாபார முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த காலகட்டத்தில் வேலையில பணிப்பழு இருந்தாலும் சில சிரமங்கள் இருந்தாலும் மிதுனராசிக்காரா அருமையா சமாளிச்சிருவீங்க. பினான்சியலா உங்களுக்கு வரவேண்டிய நிலுவை பணங்கள் வந்து சேரும். உங்க அன்பு குழந்தைகள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். நீண்ட தொலைவு பயணங்கள் சிலருக்கு அமையும். சிலருக்கு முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகளும் எலும்பு இடுப்பு பிடிப்பு போன்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வயிறு சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படலாம்ங்கிறதுனாலே மிதுனராசிக்காரர்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் பொருளாதார விஷயமும் குடும்ப விஷயங்களும் அலுவலக விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இது மகிழ்ச்சியான வாரம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக கல்யாண வெங்கட்ரமணரை வழிபடுங்கள். எல்லா நன்மைகளும் வரும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு மனது சில விஷயத்துல இந்த வாரம் உடும்பு பிடியா இருக்க போறது. நான் இந்த காரியத்தை எடுத்திருக்கேன், நான் முடிச்சே தீருவேன் அப்படின்னு இருக்க போறேன். உங்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறதுனால காதல் விவகாரங்களில் மிக பிடிவாதமாக நீங்கள் இருப்பீர்கள் அப்படின்னு தெரிகிறது. காதலில் உறுதியாக இருந்து காதலித்தவரே கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய விஷயங்களிலும் உறுதிபட நிற்க போறீங்க. சிலருக்கு ஹீட்டுனால உடம்புல பிரச்சனைகள் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ வரும். உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் புதிய வேலை தேடுவோருக்கு புதிய வேலை வாய்ப்பும், ஏற்கனவே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரம் உண்டு. பேச்சுவார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். உள்மனதிலே இனம் புரியாத ஒரு பயம் இருந்து கொண்டிருக்கும். இந்த காலகட்டத்திலே பிள்ளையாருக்கு சூறைக்காய் விடுவது உங்களுக்கு மன அமைதியை உருவாக்கி தரும். இந்த வாரம் பினான்சியலா நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு தெரியுது. தொலைதூர பயணங்கள் வெற்றியை தரும். அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தானுமாலயன். சுசீந்திரம் தானுமாலயனை வழிபடுங்கள். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு பெருகும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலம் மகிழ்ச்சி தரும் நல்ல வாரமா அமைகிறது. முதல் விஷயம், சிம்மராசிக்காரர்கள் புதிய தொழில் துவங்கும் முயற்சிகள், அதனுடைய ஆயத்த பணிகள்ல இப்ப இருப்பீங்க. அது வெற்றிகரமாக உங்களுக்கு அமையும். புதிய வாகனங்கள் வாங்கணுங்கிற உங்களுடைய ஆர்வம் பலப்படும். வாகனங்கள் வாங்குற யோகம் உருவாகும். அவ்வப்பொழுது ஒரு கோபம் வந்துகிட்டே இருக்கு. குடும்ப வாழ்க்கையில் கோவப்படுறீங்க, மனைவிட்ட கோவப்படுறீங்க, கணவர்கிட்ட கோவப்படுறீங்க. இந்த கோபத்தை கொஞ்சம் தவிர்க்கணும். வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமா போயிட்டு வருதும் இப்ப கொஞ்சம் அவசியம். உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர உறவுகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய யோகம் உண்டு. நல்ல தன லாபம் இருக்கும். ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிசினஸ்ல நல்ல லாபம் இப்போ வரும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில ஒரு அனுகூலமான சூழ்நிலை. நீங்க படிக்கக்கூடிய உயர்கல்வியில முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு, இல்ல விரும்பிய உயர்கல்வியை தேடி போகும் அமைப்பு இந்த வாரத்துல உண்டு. சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் உங்கள் ராசிநாதன், பாக்கியாதிபதி, உங்களுடைய தன லாபாதிபதியுடைய சேர்க்கை வெளிநாட்டு வாழ்க்கையை உங்களுக்கு உருவாக்கி தரும். உங்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ப்ரமோஷனை பெற்றுத் தரும். உயரதிகாரிகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். மிகுந்த வெற்றிகளையும் செல்வ செழிப்பையும் அடைய போகிற நல்ல வாரமா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கூடி வரக்கூடிய காலமாகவும் இது அமைகிறது. நீண்ட நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு இப்ப நல்ல குழந்தை பாக்கியம் கூடி வருகிறது. குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை, சந்தோஷத்தை தரப்போகிறது. திருவண்ணாமலைக்கு சென்று ஒரு முறை வழிபட்டு விட்டு வருவது உங்கள் வாழ்க்கையிலே அந்த அண்ணாமலையாரின் உண்ணாமலை அம்மனின் அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றுத்தரப்போகிறது. வாழ்க்கையில சிறப்படைய போறீங்க. ஆகவே உங்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டங்கள் பெருக திரு அண்ணாமலையாரை வழிபடுங்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் 3ஆம் இடத்துல தன்னுடைய பயணத்தை துவக்கிறாரு. லவ் ப்ரப்போஸ் நிறைய உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது.
உங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதரி உங்கள் மீது அன்பும் பாசமும் காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியான வாரமா இது இருக்கும். கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த வாரம் அட்டன் பண்ற இன்டர்வியூ உங்க வாழ்க்கையை உயர்த்த போகுது. சிறுதூர பயணங்கள் சிறப்பா அமையும். பெண்கள் டூ வீலர்கள் வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அட்டமாதிபதி செவ்வாயும் விரையாதிபதியும் 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதும், ராசி அதிபதி இணைஞ்சிருக்கிறதும், நெருப்பு சம்பந்தமான விபத்துக்கள், வாகன விபத்துக்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அபாயத்தை காட்டுறதுனால பயணங்கள்லையும் மற்ற விஷயங்கள்லையும் பாதுகாப்பை அதிகப்படுத்திக் கொள்வதும், தனிப்பட்ட முறையில் உங்கள் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் மிக அவசியம். வீட்டை நல்லா பாதுகாப்பா பார்த்துக்கிறதும் இப்ப அவசியம். ராசியில கேது, 7ல ராகு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வெளிநாட்டு வாய்ப்பை நீங்க எதிர்பார்க்கிறபடி உருவாக்கி தரும். திடீர் பண விரயங்கள் உருவாவதற்கு இப்ப வாய்ப்பு உண்டு. 4, 8க்கு அதிபதிகள் பரிவர்த்தனை ஆவது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழப்போ பிரச்சனைகளோ சிக்கல்களோ உருவாகலாம் என்பதனால் எச்சரிக்கையாக இருக்கவும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் சார்ந்த முயற்சிகள், புதிய வேலை முயற்சிகள், அதுல வெற்றி பெற போறீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் திருப்பதி ஏழுமலையானை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு மகிழ்ச்சியான வாரமா துலா ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய உத்தியோகஸ்தானாதிபதி சந்திரன், உங்க ராசி அதிபதி சுக்கிரன் இணைஞ்சு வாரம் பிறக்குது. இந்த வாரத்துல நல்ல வேலை வாய்ப்பு துளாராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா பெண்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. குடும்பத்துடைய தேவைகள் நிறைவேறும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழ்வீங்க. உங்க பேச்சில ஒரு மகிழ்ச்சி, உங்க பேச்சில ஒரு கவர்ச்சி, பிறரை கவர்ந்தெழுக்கக்கூடிய தன்மை இருக்கும். முக வசீகரம் இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். உங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் இப்போ விலகிரும். மருத்துவர்கள் புகழ் பெறுவீர்கள். கைராசி மருத்துவர்கள் என்ற பெயரை பெறுவீர்கள். வாக்கு சாதுரியம் பெருகும். ஆடை ஆபரண வடிவமைப்பாளர்கள், வடிவமைப்பாளர்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக இருக்க போகிறது. பொன்பொருள் சேரும் யோகமும் துளாராசிக்காரர்களுக்கு அமைகிறது. தந்தை வழியிலே ஆதரவான சூழ்நிலைகள் உருவாகும். தாய் மாமனுடைய சப்போர்ட் இருக்கும். காதல் விஷயங்கள் கைகூடும். இந்த வாரத்துல உங்களுடைய வேலை வாய்ப்பு முயற்சிகள்ல மிகச்சிறந்த வெற்றி, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. நல்ல காசு பணம் பெருகும் காலமாகவும் இது இருக்கிறது. உங்களுக்கு படிப்பு ரீதியான தடைகள் விலகி நல்ல சூழ்நிலைகள் உருவாகப் போகிறது. படிப்பில நீங்கள் நினைத்த வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வடிவுடையம்மன். அவளை வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் துலங்கும் ஒரு நல்ல சூழ்நிலை தெரியுதுங்க இந்த வாரம். ராசியில 7க்குடைய சுக்கிரனும் 9க்குரிய சந்திரனும் சேர்ந்து உட்கார்ந்துட்டாங்க. பலருக்கு திருமண வாழ்க்கை கைகூடி வரக்கூடிய வாரமா இது இருக்கு. நல்ல வரன் அமைஞ்சிரும். சரியா வரன் அமையல அப்படிங்கிறவங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்ப நல்ல வரன் அமையும். பலருக்கு காதல் திருமணமாக கைகூடக்கூடிய அமைப்பும் இப்ப கூடி வருது. நீங்க உங்களுடைய தோற்ற பொலிவு மிக அழகாக மாறும். இதுவரைக்கும் வாசனை திரவியங்களை பயன்படுத்தாதவங்க கூட இப்ப பயன்படுத்தலாம் நினைப்பீங்க. புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உருவாகுது. வெளிநாட்டு பயணங்கள், அதனால் வெற்றிகள், மனமகிழ்ச்சிகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்ப கிடைக்குது. பேச்சுல அனல் பறக்குது. வியாபார வெற்றி ரகசியங்களை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்து வியாபார வெற்றிகளை பெறுவீர்கள். படிக்கும் மாணவர்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்பு மேலேயும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மேலேயும் விருப்பங்கள் அதிகரிக்கும். ரொபாட்டிசம் சம்பந்தமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகுந்த வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். உயர்கல்வி யோகங்கள் கைகூடும். இப்போ இந்த நேரத்துல கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை விருச்சிக ராசி அன்பர்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல உடல் நலம் பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும். அதிர்ஷ்டங்கள் பெருக. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பழமுதிர்ச்சோலை முருகன். பழமுதிர்ச்சோலை முருகன் வழிபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் பெருகும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் விநாயகருக்கு ஒரு சூர தேங்காய் போடுறது உங்களுக்கு வரக்கூடிய கண் திருஷ்டிகளை விலக்கும். உங்களுக்கு இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் நடந்துகிட்டு இருக்கு. 9ஆம் இடத்துக்குரிய சூரியன் 10ஆம் இடத்துக்குரிய புதன் சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கிறாருங்க. அதனால செய் தொழில வெற்றி இருக்கு. அரசு வழி காரியங்கள் அனுகூலமா முடியுது. புது கான்ட்ராக்ட் எதிர்பார்க்கிறவங்களுக்கு புது கான்ட்ராக்ட் கிடைக்குது. புதிய வேலை தொடர்பான ஒப்பந்தங்கள்ல பல பேர் கையெழுத்திட போறீங்க. வியாபார ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட போறீங்க. அப்பாவுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு. சகோதரனுடைய சப்போர்ட் இருக்கு. இடமாற்றங்கள் சிலருக்கு கூடி வரும். இந்த காலகட்டத்துல பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்பாங்க. அது வேணும் கேட்கணுமே, கேட்க மாட்டேங்கிறாங்களே, தான் தோன்றியா இருக்காங்களே, சில விஷயம் புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு அப்படின்னு ஒரு கவலைப்பட்டீங்கல்ல, இப்ப பிள்ளைகள் உங்க சொல்படி கேட்பாங்க. திரைப்படத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். திரைப்படத்துறை, நாடகத்துறை, கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலம் இப்ப ஆரம்பிக்கும். உத்தியோகம் எதிர்பார்க்குறேங்க அப்படின்னா அது தொடர்பான இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய யோகம், வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் கூடி வருது.
ரொம்ப அனுகூலமான சூழ்நிலைகள் தனுசு ராசிக்கு தென்படுவதனால் இது மகிழ்ச்சியான வாரங்க. இந்த வாரத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், எல்லா நன்மையும் பெருகும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு சந்திரனுடைய பயணம் மிகுந்த வெற்றியை தரப்போகுது. குறிப்பா காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய வாரம். காதல் திருமணங்களிலே உங்கள் பக்கத்திலே இருந்த சில எதிர்ப்பு உணர்வுகள், உங்கள் குடும்பத்தாரின் எதிர்ப்புணர்வுகள் இப்பொழுது மாறும். அட்டமாதிபதி சூரியன் 12இல் அமர்வதும் 4 8க்குரியவர்கள் ஒன்று சேர்ந்து 12இல் அமர்வதும் மிக கவனமாக உங்கள் உடல் நலத்தை பார்த்துக்கணும். வண்டி வாகனங்கள்ல கவனமா போயிட்டு வரணும். வீட்டுல நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த வாரம் தென்படுவதனால் மகர ராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது மிகுந்த நன்மைகளை தரும். பேச்சில கொஞ்சம் கனிவா பேசிருங்க. கனியிருப்ப காய் கவர்ந்தட்டுன்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, அது மனசுல வைங்க. எல்லாத்தையும் அன்பா பேசுங்க. அரசியல்வாதிகளை, அதிகார பதவியிலே இருக்கக்கூடியவர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பினான்சியல் விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்துல கலைஞர்கள், அரசியல்வாதிகள் தங்களுடைய உடல் நலத்திலும் தங்களுடைய பாதுகாப்பிலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியமா இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கண்ணாத்தாள். நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாளை வழிபடுங்கள். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு பெருகும். கும்பராசி அன்பர்களே, ஒரு சிறப்பான வாரம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம். 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல சந்திரன், 11ஆம் இடத்துல சந்திரன், 12ஆம் இடத்துல சந்திரன் அனுகூலமா அமையுதுங்க. முதல் விஷயம், கும்பராசிக்காரங்க வேலை இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. உங்களுடைய பாக்கியாதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருப்பதும் அவருக்கு ஸ்தானம் கொடுத்த செவ்வாய் லாபத்தில் இருப்பதும் மிகுந்த மேன்மையை தரும். நல்ல வேலை கிடைக்கும். இதுவரைக்கும் கான்ட்ராக்ட் பேசிஸ்ல இருக்கிறவங்களுக்கு வேலை பெர்மனண்ட் ஆகும். உங்க மனைவி வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இதுவரைக்கும் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கம்ப்யூட்டர் துறையில பலருக்கு வேலை கிடைக்கும். அழகு சாதன பொருட்கள் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல லாபம் கைகூடி வரும். அதே போல வாகன தொழில் சம்பந்தப்பட்டவங்களுக்கும் நல்ல லாபம் கூடி வரும்.
இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுத்தரும். பெண்கள் வாகனம் கற்றுக்கொள்வதிலே, 4 வீலர் ஓட்டுறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க, நல்லா கத்துக்கிடுவீங்க, நல்லா ஆர்வம் காட்டுவீங்க. பினான்சியல் மேட்டர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சிலருக்கு ஸ்கின் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. ஹீட்டுனால உடம்புல சிலருக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். உங்க லைஃப் பார்ட்னருக்கு இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் நல்லா செழிக்கும். விஐபிக்களுடைய நெருக்கம் கிடைக்கும். எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியக்கூடிய நல்ல வாரமா இந்த வாரம் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கு. கழுத்து நகை வாங்கக்கூடிய யோகமும், கை வளையல் வாங்கக்கூடிய யோகமும், ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய யோகமும் இந்த வாரத்துல உண்டு. மனம் தெளிவாக சந்தோஷமா இருக்க போதுங்க, நிம்மதியா இருப்பீங்க. பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கூடும்னு தெரியுது. இது புதிய சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய யோகமும், தந்தை வழியில சகோதரன் வழியில மிகச்சிறந்த ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகமும் இப்போ அமையுது. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில கல்வியில அவங்க சிறந்த அளவுக்கு முன்னேறுவாங்க. சிறந்த வாரம். குடும்பத்துல சுபகாரிய செய்திகளும் கூடி வரும். அதிர்ஷ்டங்கள் பெருக. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி. மதுரை மீனாட்சியை வழிபடுங்க, எல்லா நன்மையும் கூடி வரும். மீனராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சந்திரன் அமர்ந்து பயணத்தை துவக்கிறாரு. சிலருக்கு நீண்ட தொலைவு பயணங்கள் இந்த வாரம் அமையும். வெளிநாட்டுல பலருக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய பலருக்கு அந்த வேலை விடுபட்டு புதிய வேலைகளில் சேர வேண்டிய நிர்பந்தங்களும் இந்த வாரம் சிலருக்கு உருவாகும். இந்த காலகட்டத்தில் ஃபாரின் முயற்சிகள் வெற்றியை தரும். உங்க சொந்த ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு உங்க குடும்ப ஜோதிடத்தை கேட்டுக்கிட்டு முறைப்படியா முயற்சி பண்ணுங்க. எல்லா விஷயம் நன்மையா முடியும். அதிகார வேலைகள் பலருக்கு கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் பலருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே இருந்த தொந்தரவுகள் மாறும். சிலருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கல்யாணம் தடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கல்யாண விஷயம் கூடி வரும். நல்ல வாரமா இருக்குங்க. உங்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டங்கள் பெருக பழனி ஆண்டவரை வழிபடுங்கள். குறிப்பாக பழனியில மலையடிவாரத்திலே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி முருகனை வழிபடுவது எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அன்பர்களே, இந்த பதிவில உங்க ராசிகளுக்குரிய வார பலன்கள், பொதுவான பலன்களைத்தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், ஜோதிட ஆலோசனை வேணும்னு நினைக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஜாதகம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க பிரசன்னம் மூலமும் உங்களுக்கு தேவையான பதில்களை பெற முடியும். வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வீட்டுல குடியிருக்கீங்க, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து ஆலோசனைகளையும் நீங்கள் பெறலாம். உங்களுக்கோ உங்கள் நிறுவனங்களுக்கோ உங்கள் அன்பு குழந்தைகளுக்கோ உங்களுடைய வாகனங்களுக்கும் நியூமராலஜி படி பெயர் வைக்கிறோம்னாலும் எங்களை நீங்கள் எண்கள் அமைப்பதற்கும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சுப முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு, திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கும் நாங்கள் வழிகாட்ட காத்திருக்கிறோம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.